ஓம் சரவண பவ. ஓம் சரவண பவ.
ஓம் சண்முகாய. நமது ஆன்மீக நாயகன் சண்முகனின் பேரருளால் அருணகிரிநாதர் அருளிய கந்தர் அலங்காரத்தை தொடர்ந்து KANDHAR ANDHAATHI என்ற தொகுப்பினை மீண்டும் தொடர்கிறேன். வணக்கம் muruganadiargal Srinivasan Viswanathan. Vetrivel Muruga கரோகரா, வள்ளிமலான கரோகரா, வெற்றிவேல் முருகன் கரோகரா. இந்த தெய்வீக இறை அருட்பகுதி 99இல் KANDHAR ANDHAATHI பாடல் 97 திருமதி ரேவதி சங்கரன் அவர்களின் இனிய தெய்வீக இசைக்குரலில் உங்களுக்கு அர்ப்பணிப்பதில் பெருமைப்படுகிறேன். வணக்கம் muruganadiargal Srinivasan Viswanathan.
சிறுமிக் குமர நிகர்வீர் பகிரச் சிதை உயிர்த்துச் சிறுமிக் குமர சரணமென் நீருய்வீர் செந்தினை மேற்சிறுமிக் குமர புரைத்து நின்றோன் சிலை வேட்டுவென சிறுமிக் குமரவணி முடியான் மகன் சீரடிக்கே.
இறை அருட்செல்வர் அருணகிரிநாதர் அருளிய KANDHAR ANDHAATHI பாடல் 97 பதிவுரை, பொழிப்புரை மற்றும் விளக்க உரை. சிறு அற்பமான உமிக்கும் சிறு உமியை கூட பகிர தர்மம் செய்தவர்க்கு மனமில்லாமல் மர நிகர்வீர் மரத்தை போல ஈவு இரக்கம் இல்லாமல் இருப்பவர்களே சிதை அழிந்து போவதும் உயிர் தூற்றில் ஜீவனுக்கு ஒதுக்குமிடமான இந்த தேகத்தில் உமி தும்மல் ஏற்படும் போதிலாவது குமராசரணம் எரி முருகா உன் அடைக்கலம் என்று சொல்லுங்கள். உய்வீர், அதன் மூலமாக நற்கதி அடைவீர்கள். செம்தினை மேல் சிவந்த திணைப்புலத்தில் வாழும் சிறுமிக்கு வள்ளி நாயகிக்கு மரபு உரைத்து தன்னுடைய வம்ச பரம்பரையை எடுத்து உரைத்து அவளுடைய அன்பை வேண்டி நின்றவனும் சிலை வெட்டுவன் வில்லை தரித்த கண்ணப்ப நாயனார் எச்சில் தான் முதலில் ருசி பார்த்த நைவேத்தியமாக கொடுத்த மாமிசத்தை மிகவும் களிப்புடன் உண்டவரும் மிக்கு மேன்மையான விதத்தில் அரவு அணி முடியான் சர்ப்பதத்தை தரித்த சடையை உடைய சிவபெருமானின் மகன் மைந்தனாகிய கந்தக்கடவுளின் சிறுடிக்கு சிறிய திருவடிகளை தியானித்துக் கொண்டே துன்பும் போதும் குமராசரணம் என்று சொல்லுங்கள். பொழிப்புரை மற்றும் விளக்குரை. உமி அளவு கூட பகிர்ந்து கொடுக்க மனமில்லாத கட்டையை போன்றவர்களை தும்மும் போது வள்ளி ஜாதி குலம் பார்க்காமல் வலிய ஆட்கொள்ளவரும் கண்ணப்பனை எச்சல் பட்ட மாமிசத்தை அவரது பக்திக்காக மகிழ்ந்து ஏற்றுக்கொண்ட சத்தாப்பனாகிய சிவக்கும் பெருமானின் குமாரராகிய திருமுருகப் பெருமானின் திருவடிகளை தியானித்துக் கொண்டு குமரா சரணம் என்று ஓதுவீர்களாக, நீங்கள் நல்ல கதியை அடைவீர்கள் என்று அரிய கருத்துக்களை சொன்ன திரு அருணகிரிநாதர் புகழ் வாழ்க வளர்க ஓங்குக என்று கூறிக்கொண்டு மீண்டும் அடுத்த தெய்வீக பகுதியான 100இல் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது muruganadiargal Srinivasan Viswanathan. வணக்கம். வெற்றிவேல் முருகன் கரோகரா, வள்ளிமலால் கரோகரா, கச்சியம்பதி சண்முகநாயக் கரோகரா.
ஓம் சரவண பவ. ஓம் சரவண பவ.